ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. திருடுவது மட்டும் திருட்டல்ல.
எள்ளாமை வேண்டுவான் என்பான் எனைத்தொன்றும் கள்ளாமை காக்கதன். எந்த பொருளையும் நீ திருட நினைக்காதே. திருட நினைக்காதேன்னா பொய் சொல்லுவதும் திருடுதான், பிறரிடம் அதிகமான ஏமாற்றி பொருளை வாங்குவதும் திருட்டுதான், கடன் வாங்கிட்டு இல்லைன்னு சொல்வதும் திருட்டுதான். ஆக எல்லா பண்புகளும் அடங்கு, எல்லா பண்புகளும் வேணுமென்றால் திருவருள் துணை இல்லாமல் முடியாதுன்னு சொல்லி ஆக தலைவனை பூஜை செய்தால் அந்த மாதிரி பண்புகள் வரும். பண்புள்ளவன் தான் இந்த துறைக்கு வர முடியும், பண்புலானுக்கு வர முடியாது. சரி, பண்போடு வாழ வேண்டும், புண்ணியம் வேண்டும். புண்ணியம் செய்வதற்கு என்ன வேண்டும்? நல்ல மனசு வேண்டும், இறக்க சிந்தை வேண்டும். இறக்க சிந்தை எப்படி வரும்? திருவருள் துணை இல்லாமல் இறக்க சிந்தை வராது. திருவருள் துணை இல்லாமல் பொருளாதாரத்தை கண்டு பொருளாதாரத்தின் மீது வெறி தீராது. திருவருள் துணை இல்லாமல் பண்பு இருக்க முடியாது. சிறந்த பண்பு துறை துறவு என்பது சிறந்த பண்பாளர்கள் மேற்கொள்வது. இந்த பண்புகள் எப்படி வரும்? தக்க ஆசானால் வரும், புண்ணியத்தால் வரும், பூஜையால் வரும். இப்படியெல்லாம் செய்து தான் இந்த ஜென்மத்தை கடத்தேற்றணும். பிறரை இகழ்ந்தால், பிறர் இகழ்ந்தால் எப்படி இகழ்வார்கள்? என்னய்யா பெண்களை கெடுத்துட்டாயா அப்படி சொல்லி பெண்களை காம வெறியால் கெட்ட பேர் வரும், பொருள் வெறியால் கெட்ட பேர் வரும், ஏமாற்றுவதால் கெட்ட பேர் வரும், மந்திரம் தந்திரம் சொல்லி ஏமாற்றுவதால் கெட்ட பேர் வரும். கெட்ட பேர் வந்தால் நிச்சயமாக அவைக்கு அவப்பெயர் வந்தால் அழிவு நிச்சயம் உண்டு. திருவுள் துணை இருந்தால் கொனைக்கேடு அற்றுப்போகும், கொனைக்கேடு நீங்கும், உள்ள தூய்மை உண்டாகும். உள்ள தூய்மைதான் துறவுக்கு முக்கியம். அதுதான் ஜென்மத்தை கடைத்தேற்ற முடியும். உள்ள தூய்மை மரணமில்லா பெருவாழ் தரும். உள்ள தூய்மை நல்ல ஆழ்ந்து சிந்திக்க சிறப்பறிவும். உள்ள தூய்மை உள்ள ஆரோக்கியம் தரும். உள்ள தூய்மை செல்வத்தை பெருக்கும். உள்ள தூய்மை நல்ல மனைவியாக அமைவாள். உள்ள தூய்மை நல்ல நட்பை உண்டாக்கி தரும். உள்ள தூய்மை எல்லா நன்மை உண்டாக்கும்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.